நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் வியாழக்கிழமை சஷ்டி திதியும் மூல நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் மிக மிக வலிமையான திறமையான 9 நவக்கிரகங்களில் இப்போது நமக்கு தேவையாக இருக்கிறது பணம். இந்த பணத்தினுடைய முக்கியத்துவத்திற்கு உரிய கோள் குரு என்ற தட்சிணாமூர்த்தி. அந்த குருனுடைய வக்ரம், அந்த குருனுடைய வக்ரமும் அதனுடைய நிவர்த்தியும் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் குரு வக்ரமாகி தை மாதம் 22ஆம் தேதி இந்த வக்ரநிலை முடியும் பொழுது 12 ராசிக்கும் என்னென்ன நன்மை தீமை. வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய Tamil astro life நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி, இப்போ இந்த குருனுடைய வக்ரம்னு நான் சொல்லிட்டேன். குருவை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ குருன்னா யாரு, அப்போ நவக்கிரகங்களை எப்படிப்பட்டவர் நம்ம தெரியணும் இல்லைங்களா? அப்போ குருங்கிறது நவக்கிரகம் முழுமையான ஒரு சுபக்கிரகமாக திகழக்கூடியவர் குரு பகவான். மனித வாழ்வுக்கு அனைத்து வசதிகளையும் அனைத்து நற்காரியங்களையும் செய்யக்கூடியவர் குரு பகவான். ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷத்தையும் குறைக்கக்கூடியவர், not for solve, reduce பண்ணக்கூடியவர். எந்த நவக்கிரகமே எதையுமே யாருமே சால்வ் பண்ண மாட்டாங்க, அதை ரெடியூஸ் பண்ணத்தான் செய்வாங்க, குறைக்கத்தான் செய்வாங்க. எந்த மூலம் குறைப்பாங்க? நம்ம பிரார்த்தனை செய்வதன் மூலம் குறைப்பாங்க. அப்படிப்பட்ட தோஷங்களில் குறைக்கக்கூடியதுல முதல் கோளாக இருக்கிறது குரு பிரம்மா. அதனால தான் குரு பார்த்தால் கோடி, எல்லாரும் எப்படி சொல்லுவீங்க? குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவீங்க. ஆனால் அடியன் வந்து குரு பார்த்தால் கோடி பாவம் நிவர்த்தி என்று சொல்லக்கூடியது. முடியாது, தெரியாது, புரியாது என்ற எண்ணத்தை மட்டும் விதைத்து விடாதே, அதை அறுவடை செய்யக்கூட தங்களால் முடியாது. ஒன்றை ரெண்டாக்கும் கத்திரிக்கோல் போல் இல்லாமல் இரண்டையும் ஒன்றாக்கும் ஊசி போல் எல்லோரையும் கைகூர்த்து ஊக்க கொடுக்கும் சிம்மராசி நேயர்களே. இந்த சிம்மராசி இருக்காங்களே, வேலை செய்ய மாட்டாங்க, வேலை வாங்கக்கூடியவங்க. 4 பேர் இருந்தாலும் இவங்க தான் வேலை வாங்குவாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நிர்வாகத்திறன் மிக உன்னதமாக இருக்கும். அரசியல் உச்சத்தை தொடும், அரசியல் அமைப்பு சாதனத்துக்கு உச்சத்தை தொடும், அரசு சம்பந்தப்பட்ட தொழில் உச்சத்தை தொடும். அரசியலுக்கு சொல்லவே வேண்டாம், சிம்மராசி நேயர்களுக்கு அரசியலுக்கு சொல்லவே வேண்டாம், அப்படி வந்து சேரும். ஏன்னா சாதாரண ராசி இல்லை, நிர்வாக திறன் கொண்டது, நிர்வாகத்துக்கு உட்பட்டது இது. அப்போ நிர்வாகத்துக்கு உட்பட்டதுன்னா என்ன செய்யணும்? அப்போ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரம் என்ன செய்யும்? அப்போ குரு வக்ரம் என்ன செய்யும்? உங்க ராசிக்கு காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியாது.
காலபுருஷனுக்கு கலைக்கு உரியது, காலபுருஷனுக்கு வித்தைக்கு உரியது, காலபுருஷனுக்கு விவேகத்துக்கு உரியது, காலபுருஷனுக்கு அறிவுக்கு உரியது, அறிவு ஜீவிக்கு உரியது. அப்போ காலபுருஷனுக்கு ஞானத்துக்குரியது. அது மட்டும் இல்லை, காதலுக்கும் உரியது, காதலுக்கும் உரியது, மோதலுக்கும் உரியது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் 5ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணியம், ஜனனி சன்ம சவிக்கேனம் வர்த்தன குலம் சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியனம் அப்படி வச்சிருக்கோம். சாதாரண பாவகம் இல்லை 5ஆம் பாவகம், பூர்வ புண்ணியத்தை கொடுப்பது. அதனால தான் இந்த சிம்ம ராசிக்கு அவ்வளவு கொடுத்துருக்காங்க. அப்போ காலபுருஷுக்கு 5ஆம் இடமா இருக்கும் பொழுது பாருங்க, காலபுருஷுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியவங்க பாருங்க, எங்கேயுமே ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது அவங்கக்கிட்ட. அப்படிப்பட்ட தன்மை கொண்டவங்க. அப்போ இந்த குரு வக்கரம் உங்களுக்கு என்ன செய்யும்? நிச்சயமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது ரியலாக இருக்கக்கூடிய உணர்வுகள், ரியலாக இருக்கக்கூடிய அந்த கனவுகள், ரியலாக இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை மாற்றி கொடுக்கக்கூடியது தான் வக்ரம். அப்போ சிம்மத்துக்கும் குருவுக்கும் என்ன லிங்கு? நட்பு பெற்ற கிரகம். அப்போ நட்பு பெற்ற கிரகம்னா கண்டிப்பாக வக்கரத்துக்கு என்னாகும்? தீயதை கொடுக்கும், நன்மையை குறைக்கும், தீயதை உயர்த்தி கொடுக்கும். எங்கே தடையாக இருந்தாலும் மேற்கொண்டு மேற்கொண்டு தடையாக வரும். எதை வச்சு? டியூ டு ஜனன ஜாதகம், டியூ டு அந்தரம், டியூ டு தசாபுத்தி. உங்களுடைய ஜனன ஜாதகம், தசாபுக்தி, அந்தரத்தை வச்சுத்தான் அதை நீங்கள் கணக்கீடு செய்ய வேண்டும். அதை வச்சு தான் நீங்கள் கணக்கீடு செய்ய வேண்டும். அப்படி செஞ்சுக்கிட்டா நிச்சயமாக 10/10/2000 வரக்கூடிய 10/10/2024 ஏன்னா அந்த தேதி உங்களுக்கு தெரியணும், நேயர்களுக்கு தேதி தெரிஞ்சுக்கிறணும், தேதியே சொல்லாமல் சொல்லக்கூடாது. 10/10/2024 இருந்து நிச்சயமாக 2/2/2025 வரை மிக அற்புதமான, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? அரசியலில் புகுந்து உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க, அரசியலில் புகுந்து விளையாடுங்க. ஆட்சி மாற்றம் வந்தாலும் வரலாம். உங்களால் எல்லாம் வழிகாட்டியாக இருங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருப்பீங்க, ஆர்டர் பண்ணுவீங்க, கமாண்டிங் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நிச்சயமாக ஒரு மாறுதலுக்கு வேண்டிய பேச்சுக்கள், திறமைகள், எந்த வார்த்தையுமே நான் முதல்ல சொல்லிட்டேன், முடியாது தெரியாதுன்னு சொல்ல மாட்டீங்க. கோபம் அதை விட வேகம், அதை விட தாபம், கோபம் வேகம் தாபம் அத்தனைக்கு சொந்தக்கார். என்ன குரு உங்கள் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 9க்குரியவர். உங்களுடைய சிம்ம ராசிக்கு 9, 7, 8, 5க்கும் 8க்கும் உரியவராக இருந்தாலும் 9ஐயும் சேர்க்கணும். ஏன்னா 9 செவ்வாய் தான். அப்போ குருனுடைய தன்மை அதுக்கும் உண்டு. இருந்தாலும் அப்போ அந்த குருனுடைய தன்மை அதுக்கு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்துமே ஒரு நெகட்டிவ் தன்மையை தான் கொடுப்பாங்க.
அப்போ என்ன போராட்டம்? பணத்தில் கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் அதிகமான செலவு வச்சுக்கிடக்கூடாது, அதிகமான அகலக்கால் வைக்கக்கூடாது. என்ன தேவையோ அதுக்கு செலவழிக்கணும். தேவையில்லாத பிரச்சனை ஈடுபடக்கூடாது. பிரயாணங்களில் பகலில் போகணும், இரவு நேர பயணங்கள் இருக்கக்கூடாது. நிச்சயமாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே எதையும் பண்ணக்கூடாது. அந்த தன்மையெல்லாம் வச்சுக்கிட்டா நிச்சயமாக இந்த குரு வக்கரம் ஏன் சிம்ம ராசிக்கு மத்தியம பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025லேருந்து திருக்கணித பிரகாரம் வாக்கிய பஞ்சாங்கத்தில் 26 போட்டிருக்காங்க. நமக்கு அது முக்கியம் இல்லை. இப்போ என்ன தேவை? உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு திருமணமா, குழந்தை பாக்கியமா, தொழிலா, கல்வியா, உறவுகளா, கணவன் மனைவி உறவா, நண்பர்கள் உறவா, இல்லை நண்பர்களுடைய தொழில் சம்மந்தப்பட்டதா, எந்த தொழிலை வெற்றியை கொடுக்கணும், எந்த தொழிலை நம்ம எப்படி பண்ணணும், அந்த கணக்கீடு செய்து கொண்டால் வெற்றி உங்களுக்கு தான். அடுத்து வரக்கூடிய 2 வருஷத்துக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் நல்லது செஞ்சு கொள்ளுங்க. எதை ஆரம்பிக்கணுமோ ஆரம்பிச்சுக்கோங்க. கண்டிப்பாக 12 திருமுறை வழிபாடு, 12 திருமுறை வழிபாடு, திவ்ய பிரபந்தங்கள், திருமுறைகள், இதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். எதையுமே தெரியலங்க, எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, சிவ சிவ சொல்லுங்க, நமசிவாய மந்திரத்தை சொல்லுங்க, சிவபுராணம் சொல்லுங்க, லிங்காஷ்டகத்தை படிங்க, லிங்காஷ்டகத்தை படிங்க. லிங்காஷ்டகத்தை படித்து வந்தால் வெற்றி உங்களுக்கு தான். லிங்காஷ்டகத்தை படித்து வந்தால் வெற்றி உங்களுக்கு தான். அஷ்டகம்னு வந்தாலே எல்லாமே வெற்றிக்கு மேல் வெற்றி தான். ஏன்னா அந்த அஷ்டகத்தன்மையை மாறி உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. அது லிங்காஷ்டகம், சுப்பிரமணிய அஷ்டகம், பவானி அஷ்டகம், பார்த்தீங்களா? எந்த அஷ்டகம் படித்தாலும் சரி. அதே மாதிரி விநாயகருடைய காயத்ரி மந்திரங்கள், விநாயகருடைய அகவல்கள் இப்போ வருது, சதுர்த்தியெல்லாம் வரக்கூடியது நான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நல்லா பாராயணம் பண்ணுங்க. குலதெய்வத்தை நல்லா வழிபடுங்க. சிம்மராசி நேயர்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணிங்கன்னா வெரி மஸ்ட் குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமுங்க. எத்தனை சிவனை கும்பிட்டாலும், பெருமாளை கும்பிட்டாலும், பைரவரை கும்பிட்டாலும், முகவர வீரபத்திரரை கும்பிட்டாலும், கால பைரவரை கும்பிட்டாலும், அம்பிகை கும்பிட்டாலும் குலதெய்வம் வெரி மஸ்ட். அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக வாழ்க்கை ஜெயிக்கும், ஒரு வெற்றியை கொடுக்கும். வக்கரம்ங்கிறத பயப்படாதீங்க. வக்கரம்ங்கிறத நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடிய போராட்டங்கள், அடுத்த கட்டம் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதுக்காக இதை பயந்துக்கிட்டு நீங்கள் இருக்க வேண்டாம். இந்த பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு தான். அதுக்கு அடுத்தது ஒரு ஜனன ஜாதகத்தில் குருபலம் பெற்றவர்கள் உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக சிந்தனை, அறக்கட்டளை, பக்தி, நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல புத்திர பாக்கியம், நல்ல அறிவு, நல்ல மந்திரம், நல்ல கற்புத்தன்மை, சமுதாயத்தின் நல்ல பெயர், செல்வாக்கு, பணம் ஆகிய நற்பலன்கள் எல்லாமே குரு நல்ல நிலையில் இருக்கும்போது, குரு நல்ல நிலையில் என்ன? குரு 1 5 9 திரிகோணம், கேந்திரம் 1 4 7 10 கேந்திரம். அப்ப கேந்திராதிபதியா இருந்தாலும் திரிகோணாதிபதியா இருந்தாலும் அந்த கிரகம் அவருடைய லக்கணத்திலிருந்து எங்க இருக்கணும்? உச்சம் பெற்றிருக்கணும். அப்போ உச்சம் பெறக்கூடிய இடம் வந்து கடகம். அப்ப குரு கடகத்துல உச்சம் பெற்றிருக்கும் பொழுது எல்லையில்லாத நற்பலன்களை அள்ளி அள்ளி வாரி வழங்குவார். தனுசு மீனம் லக்கணம் அல்லது தனுசு மீன ராசிகளில் இருப்பவர்களுக்கு பிறந்தவர்களோடு நட்பு மிகவும் அதிகமாக இருக்கும். மேசராசியும் விருச்சக ராசியும் சேர்ந்தவங்களுக்கு தனுசு மீனமும் நட்பாக இருக்கும். என்னைக்குமே தனுசு மீனத்திற்கு மிதுனமும் கன்னி ஆகவே ஆகாது. அது நல்ல நேயர் பெருமக்கள் புரிஞ்சுக்கோங்க. தீர்த்த யாத்திரை, புண்ணிய தலங்கள், மஞ்சள் நிற ஆடைகள், நல்ல குரு வழிபாடு, பொன் பொருள் சேர்க்கை, ஆசிரியர்கள் நட்பு, குருனுடைய நட்பு, யோகியினுடைய நட்பு, ஒரு ஞானியினுடைய தொடர்புகள், இதெல்லாம் குரு திசையில குரு புத்தியில குரு நல்லா இருக்கும்போது நற்பலனை கொடுக்கும். ஜனன காலத்தில் குருவின் பலம் குறைந்தவர்களுக்கு அவப்பெயர், ஆரோக்கியம் என்ன. இப்ப பாசிட்டிவ் சொன்ன பார்த்தீங்களா, இப்ப குருனுடைய நெகட்டிவ்ஸ் என்ன பாருங்க, அவப்பெயர், ஆரோக்கியமின்மை, ஆன்மீக நாட்டத்தில் குறைவு, பொருளாதாரத்தில் மந்தம், பொருளாதார மந்த நிலை, உடல்நிலையில் சீரான மருத்துவ, அடிக்கடி மருத்துவம் பார்த்தால், இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே குருவாக இருந்து அருள் பெறக்கூடிய திருச்செந்தூர் முருகன், அதுக்கடுத்து சுவாமிமலை, அதுக்கடுத்து தென்குடி திட்டை, அதுக்கடுத்தது ஆலங்குடி, பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட அதே மாதிரி கோவிந்தவாடி, சென்னையில் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோவிந்தவாடி, இதெல்லாம் ஏன் போறீங்க? பாடல்பட்ட ஸ்தலம் திருவலிதாயம், லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல, லூகாஸ் டிவிஎஸ் பக்கத்துல பாருங்க திருவலிதாயம். அப்படிப்பட்ட குரு ஸ்தலத்துல போய் நீங்க பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தீமைகள் குறைந்து நற்பலன்கள் கண்டிப்பாக கூடும். ரத்தினம் வந்து அவருக்கு வந்து புஷ்பராகம், மரம் வந்து அரசு மரம், இந்திரன் வடக்கு, அவருடைய வாகனம் வந்து யானை, பார்த்தீங்களா? யானை, சுவை வந்து இனிப்பு, பார்த்தீங்களா? மூலத்திரிகோணம் தனுசு, உச்சம் பெற்றது கடகம், நீச்சம் பெற்றது மகரம், அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அவருடைய தசாகாலம் 16 வருடங்கள். குரு பயிற்சி ஒரு வருஷம், குருனுடைய மொத்த வருஷம் 16. அதுல பார்வை வந்து 5 7 9. அவர் வந்து மிகவும் உண்மையான ஒரு ஆண் கிரகம். இதை வச்சு கண்டிப்பா கோச்சாரத்துல மட்டும் ஒரு வருடம். அப்ப இந்த குருனுடைய கண்டிப்பாக குருனால நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. எப்படி இருக்குது? குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், கசகசிரி யோகம், அப்புறம் ஹம்ச யோகம், இப்படி எல்லாம் நிறைய குருனுடைய இதுல தான் அந்த யோக பலம்லாம் இருக்குது. அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் நாங்க சொல்றது, அடியேன்னு சொல்றது எல்லாமே பொதுவான விதிகள்.
பொதுவான காரணிகள் உங்க ஜனன ஜாதகத்துல கசகசரி யோகமா, குருச்சந்திர யோகமா, சகட யோகமா, குருமங்கள யோகமா, ஹம்ச யோகமா, குருச்சந்திர யோகமா, இதெல்லாம் பரிசீலித்து பக்கத்தில் உள்ள ஜோதிடத்தில் கொண்டு போய் கொடுத்து நீங்க பார்த்து அதை தீர்வு செய்வது உங்க வயது முக்கியம். அடுத்து உங்களுடைய தசாபுத்தி முக்கியம். உங்க ஜனன ஜாதகத்துல தசாபுத்தி அந்தரம் முக்கியம். குரு நீச்சம் பெற்றிருக்காரா, நீச்சம் பெற்ற மட்டும் இல்லைங்க, அட்டமாதிபதி சாரம் பெற்றிருக்காரா, இதெல்லாம் பார்த்து பரிசீலனை செய்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை உயர வைப்பதும் தாழ்மையில வைப்பதும் குருவினுடைய ஒரு பலனை நம்ம சுட்டி காட்டக்கூடியதாகும். பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குருசாத்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக்கு.